டாப் ஸ்லிப் வந்து யானைகள் முகாம் இருக்குதுங்க. கோழிக்கமித்தி என்ற ஒரு இடத்துல வந்து யானைகள் முகாம் இருக்குங்க. அங்கே வந்து டூரிஸ்ட் ஏரியா தானுங்க. நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து யானை சவாரி இதெல்லாம் வந்து சுற்றுலா தலம் மாதிரி யானை சவாரிகள் பண்ணுறாங்க. விடுமுறை நாட்கள் பண்ணுறாங்க. மற்றது பார்த்திங்கன்னா பரம்பிக்குளத்துலேருந்து ஆழியாருக்கு வர நீர்நிலைகள் வந்து இது அதிகமாக இருக்குதுங்க. வாய்க்கால் இதெல்லாம் அதிகமாக இருக்குங்க.
டாப் ஸ்லிப்புக்கு அடிவாரத்தில் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, டாப் ஸ்லிப் அடிவாரம் தான் இருக்குதுங்க.
இங்கே யானைகள் அதிகமாக வருங்களா?
யானைகள் வந்து மிக அதிகமாக இங்கே இருக்குதுங்க.
ஆ.
இப்போ இரவு நேரங்கள் பார்த்திங்கன்னா யானைகள் வந்து அதிகமாக இங்கே வருங்க.
ஆ.
உணவுகள் தேடி அதிகமாக யானைகள் வரும்.
அதாவது தென்னை மரத்தை பார்த்தா அங்கேருந்து வந்துடும் இல்லைங்களா?
வந்துடும் வந்துடுங்க வந்துடும்.
தென்னைக்கு தான் அதிகமாக விரும்பி சாப்பிடும்.
தென்னைக்கு அதிகமாக வருங்க. ஆமாம் ஆமாங்க.
ம்.
பொள்ளாச்சி வந்து சவுத்து நார்த்து ரெண்டு பிரிவு இருக்குது.
ஆமாங்க சார்.
இந்த சவுத்துங்கிறது என்ன, நார்த்துங்கிறது என்ன, இதை பற்றி சொல்லுங்கள்.
சவுத் சைடு பார்த்தீங்கன்னா பூரா இயற்கை விவசாயம் தான் அதிகங்க. அந்த இயற்கை எழில் வந்து அதிகமாக இருக்குங்க சவுத் சைடுங்க. நார்த் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இண்டஸ்ட்ரியல் ஒர்க் தான் அதிகமாக இருக்குங்க.
இப்போ டூரிஸ்ட்டு இதெல்லாம் வர்றாங்கல்ல, இப்போ இங்கே நிறைய படங்கள்லாம் எடுத்திருக்காங்க.
ஆமாங்க. படம் எடுத்துருக்காங்க.
என்னென்ன படம் எடுத்திருக்காங்க?
முரட்டுக்காளைங்க, இல்லை பொன்மணி, பொன்மணி
பொன்மணி.
பொன்மணி அப்படி ஒரு படம் இருக்குங்களா?
கார்த்தி படங்க.
ம்.
ஓ, அது பொண்ணுமணி தானே சார்?
அதான் சார்.
ஓ, பொன்மணி. ஓ, பொண்ணுமணி.
ஆமாங்க.
ஓ ஓ
அப்புறம் சின்ன சின்ன கவுண்டரு, சின்ன கவுண்டரு.
சின்ன கவுண்டர் இங்கே தான் எடுத்தாங்க.
ஆமாங்க, சின்ன கவுண்டர் எடுத்திருக்காங்க.
ம்.
சிங்காரவேலன், அப்புறம் பிரபுடைய படமெல்லாம் வந்து ரொம்ப படம் இங்கே எடுத்திருக்காங்க.
ம். அதாவது இந்த பொள்ளாச்சியில் நிறைய பழைய காலத்து பில்டிங்லாம் இருக்கும்.
ஆமாங்க சார்.
அது வந்து ஷூட்டிங்காக பயன்படுத்துவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த மாதிரி இடத்துல நிறைய ஷூட்டிங் எடுப்பாங்க.
ஆமாங்க சார், அங்கே தான் எடுத்துருவாங்க சார்.
ஆ. அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஷூட்டிங்னாவே பொள்ளாச்சி தான்.
பொள்ளாச்சி.
லே லேண்டில் எடுக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு லொக்கேஷன் நல்லாயிருக்கும், பசுமையாக இருக்கும், கண்ணுக்கு எட்டின தூரம் பசுமையாக இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க. பசு பசுமையாக இருக்குது.
இந்த இடத்துல
பொள்ளாச்சினாலே வந்து இ- இயற்கை வந்து அதிகம் வாங்க.
ம் ம்.
இயற்கை வந்து பொள்ளாச்சி இதுதாங்க.
இப்போ அந்த பின்னாடி வண்டி போகுது இல்லைங்களா?
ஆ ஆமாங்க சார்.
அந்த என்ன வண்டி?
அது வந்து மட்டையை தேங்காய் உரி மட்டையை ஏற்றிட்டு போகிற வண்டி
ஆ சரி. இப்போ இந்த மட்டையில் இந்த இந்த வண்டியில் வந்து நம்ம தேங்காய் கொண்டு போகிறதுனா எவ்வளோ கொள்ளளவு?
சரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னாங்க சார், ஒரு பதினாலு டன் ஏற்றலாங்க.
பதினாலு டன்.
ஆ, ஈச்சரில் வந்து பதினாலு டன்.
ஈச்சர் ஈச்சரில் வந்து பதினாறு டன் வரும்.
பதி பதினாலுங்க.
பதினாலு.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ எந்த மாதிரியான வியாபாரிகள் இப்போ வந்து நம்மகிட்ட தேங்காய் வாங்கிட்டு இருக்காங்க?
நம்மகிட்ட தேங்காய் வாங்குற வியாபாரி வந்து ஹோல்சேல் வியாபாரிங்க.
சரிங்க.
நம்மக்கிட்ட வந்து வாங்குற வியாபாரிகள் பார்த்தீங்கன்னாங்க, இப்போ கேரளா, கர்நாடகா, ஆந்திரா வந்து ஹோல்சேல் வியாபாரிங்க.
ம்.
நம்மகிட்ட தேங்காய் வாங்கி அவங்க வந்து ரீட்டைல் வந்து சேல் பண்ணுறாங்க.
ம். மும்பை இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஆமாங்க.
மும்பை வந்து பெரிய மார்க்கெட்.
ஆமாங்க.
மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதி தனியாக இருக்கும்.
ஆமாங்க.
அது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு வந்து மார்க்கெட் இருக்கும்.
அது என்ன கோதா. ஆமாங்க சார்.
அந்த மார்க்கெட்டுக்கு வந்து அங்கிட்டலாம் தேங்காய் விளைச்சல் அதிகமாக கிடையாது, இங்கேருந்து தான் போகுது.
இல்லை, இங்கே இங்கேருந்து தான் போகுங்க.
அப்போ வந்து அவங்க பல்காக எடுப்பாங்க. பல்காக ப்ரொடக்ஷன் அதாவது
ஆமாங்க சார். பல்காக ப்ரொடக்ஷன் மட்டும் இருபது டன் இருபத்தி ரெண்டு டன் நம்மகிட்ட வந்து பல்காக எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க.
எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமாங்க. புனேல ஒரு பார்ட்டி இருக்கிறாங்க.
சரிங்க.
அவங்க லேடிஸ் தாங்க.
ம்.
நம்மகிட்ட வந்து கம்பல்சரி வாரத்துக்கு வந்து ரெண்டு டைம் பன்னெண்டு பன்னெண்டு டன் பதிமூணு டன் அந்த மாதிரி எடுப்பாங்க. ஒரு வெஹிக்கிளுக்கு வர மாதிரி எடுத்துருவாங்க சார்.
ம். ம். அதாவது ஒரு ஈச்சர் வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாங்க.
ஆ.
இப்போ மினிமம் வந்து எவ்வளோ ஆர்டர் நீங்கள் கொடுப்பீங்க?
சார் மினிமம் வந்து சார் வந்து ஸ்டார்டிங் வந்து பிக்கப்புங்க.
ம்.
பிக்கப் வந்து கண்டெய்னர் எக்ஸ்போர்ட் போகிற கண்டெய்னர் வரைக்கும் கொடுக்கலாங்க.
அதாவது மினிமம் ஒரு பிக்கப் நிறையிற அளவுக்கு வாங்கிக்கலாம்.
ஆமாங்க சார்.
ஆ பிக்கப் பிக்கப்னா எத்தனை டன் வருங்க?
ஸ்டார்டிங் பிக்கப் தாங்க. ஒரு மூணு டன் ஏற்றலாங்க சார்.
மூணு டன்.
ஆமாங்க.
அதாவது மினிமம் மூணு டன்லேருந்து மேக்ஸிமம் எத்தனை டன் வேணாலும் வாங்கிக்கலாம்.
மே மேக்ஸிமம் ஐம்பது டன் வரைக்கும் ஏற்றலாங்க.
ஆ.
ஒரு நாளைக்கு அந்தளவுக்கு பர்ச்சேஸ் கொடுக்கலாங்க.
ம்.
சார் இப்போ பொள்ளாச்சி வந்து ரெண்டு நகராட்சிங்களா?
சார் பொள்ளாச்சி ஒரே நகராட்சி தாங்க சார்.
ஆனால் பிரிச்சதுக்கு மட்டும்
பிரிச்சது வடக்கு தெற்கு, மேற்கு கிழக்குன்னு பிரிச்சிருக்காங்க.
ஆ ஓகே. இப்போ ஆனைமலை வந்து வட்டாரம்.
ஆமாம், ஆனைமலை வந்து வட்டங்க.
வட்டம்.
மற்ற ஊரில் இருக்க காய்க்கும் நம்ம ஊரில் இருக்க தேங்காய்க்கும் என்ன வித்தியாசங்க?
சரி சார். மற்ற ஊரில் இருக்க காயை விட நம்ம ஊருக்கு காய் வந்து பார்த்தீங்கன்னாங்க, கிரேடு குவாலிட்டி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. அந்த தேங்காய் உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த பருப்பு தன்மை வந்துங்க ரொம்ப குவாலிட்டியான தன்மையாக இருக்குங்க. எண்ணெய்க்கு எக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் வந்து குவாலிட்டி தான் மெயினாக கேட்குறாங்க. அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டி நம்மகிட்ட இருக்குங்க தேங்காய்ங்க.
இப்போ கொப்பரை தேங்காய் போடுறாங்கல்ல, அவங்க அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க நம்மக்கிட்ட வாங்கலாமா?
ஆமாங்க சார். நம்மகிட்ட வாங்கிட்டு தான் இருக்காங்க சார். காங்கேயத்துலலாம் நம்மகிட்ட வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
வாங்கிட்டு தான் இருக்காங்க. வாங்கிட்டு தான் இருக்காங்க.
வாங்கி கொப்பரை மில் வச்சிருக்கிற ஆட்கள் வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
எக்ஸ்போர்ட்டுக்கு உண்டான ஆட்கள் வாங்கிட்டு இருக்காங்க. பவுடர் கம்பெனிக்கு உண்டான ஆட்கள் வந்து வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
பவுடர் தேங்காய் ம் பவுடர் எடுக்கிற கம்பெனிஸ் வந்து
தேங்காய் பவுடருங்க. ஆமாம் ஆமாங்க சார். தேங்காய் வந்து மூணு கிரேடு இருக்குங்க. ஃபஸ்ட்டு கிரேடு வந்து பச்சைங்க.
ம்.
செகண்ட் கிரேடு வந்து கசங்கல் தேங்காய்ங்க. தேர்டு கிரேடு வந்து கருப்பு தேங்காய்ங்க. இந்த மூணு கிரேடும் நம்மகிட்ட இருக்குங்க. அந்தந்த கஸ்டமருக்கு வந்து எப்படி எப்படி தேவைப்படும் அது பூராமே பச்சை ப்ராசஸ் பண்ணி கொடுத்துடலாங்க.
பச்சைங்கிறது எப்படி இருக்குங்க?
சார் பச்சைங்கிறது மேலே தேங்காய் வந்து அந்த மேல் மட்டையே வந்து பச்சை கலர் இருக்குங்க சார்.
சரிங்க.
கசங்கல் பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு பதினஞ்சு நாள் கரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த மேலே லைட்டாக கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குங்க.
சரி.
அது வந்து கசங்கலுங்க.
சரி.
கருப்பு தேங்காய்ங்கிற மாதிரி மட்டையே ஃபுல்லாக கருப்பாக தான் இருக்குங்க.
ஃபுல்லாகவே கருப்பாக இருக்கும். அதாவது இப்போ சந்தையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக உரித்த தேங்காய் மாதிரி இருக்கும். அது அது வந்து பச்சை தேங்காய்.
ஆமாங்க சார். ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா வந்து பார்த்தீங்கன்னா பச்சை காய் தான் அதிகமாக கேட்குறாங்க.
கொஞ்சம் ம். ம்.
இப்போ இதே நார்த் சைடு பார்த்தீங்கன்னா கருப்பு காய் தான் அதிகமாக கேட்குறாங்க.
கருப்பு காய்னா கொஞ்சம் தேங்காய் பருப்பு நல்லாயிருக்கும் இல்லைங்க?
பருப்பு நல்லா இருக்குங்க.
ஆ.
அதை விட இது வந்து ஒரு பத்து நாள் அந்த மாதிரி லைஃப் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க.
பச்சை காய். ஆ கருப்பு காய்.
கருப்பு காய் கருப்பு காய்ங்க.
ஆ ஆ கொஞ்சம் காஞ்சி இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்.
ஆ. இப்போ நீங்கள் எந்த மாதிரியான காய் கொடுப்பீங்க? மூணு கிரேட்லேயும் கொடுப்பீங்க?
மண் நம்ம மூணுமே மூணு கிரேடு உண்டான காய் கொடுக்கலாங்க.
மூணு கிரேடு கொடு.
ஆமாங்க. கஸ்டமருக்கு வந்து எப்படி தேவைப்படும் அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம் சார்.
சரி, நான் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க சார்.
சரிங்க சார்.
அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு எடுத்து காட்டுவீங்களா எப்படிங்க?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டலாங்க.
ம் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
சார் தேங்காய் மூலமாக என்னென்ன தயாரிக்கலாங்க?
சார் தேங்காய் மூலம் பார்த்தீங்கன்னா எண்ணெய்ங்க, அப்புறம் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறாங்க, உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறாங்க. அப்புறம் தேங்காயோட மட்டையில் பார்த்தீங்கன்னா சிப்ஸு சிப்ஸ் கன் கட் பண்ணிங்க எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குங்க. தேங்காய் பித்தில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டி, நார், கயிறு சம்மந்தப்பட்ட எல்லாமே தயாரிக்கலாங்க சார்.
ஓகே. இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து தயாரிக்கிறாங்களா சார்?
ஆமாங்க சார்.
அதுக்கு வந்து எந்த தேங்காய் வந்து பயன்படுத்தினா நல்லாயிருக்கும்?
அதுக்கு தேங்காய் வந்து எண் எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு வந்து ஒரு தேங்காய் வந்து நல்ல விளைச்சலான தேங்காய்ங்க. அதாவது ஐம்பது நாள்லேருந்து அறுபது நாள் அந்த மாதிரி தேங்காய். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் குவாலிட்டியான தேங்காய் வந்து எண்ணெய் வந்து தயாரித்து நல்லா இருக்குங்க.
அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்க. எண்ணெய் குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
ஓ.